Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் மகர ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். என்ன எச்சரிக்கையான தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் சொல்லிடுறேன். என்ன தாள்கள் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. 2025 ஆண்டுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் கடைசி நாட்களில் இருக்கிறோம். இந்த கடைசி கடைசி என ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடக்க போகுது. அந்த விஷயங்கள் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ யாருக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா மகர ராசிக்காரர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஆண்டுடைய கடைசியாக அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி இந்த ஆண்டுடைய கடைசி நாட்கள் 1500 ஆண்டுகளுக்கு பிறகு கிரகநிலைகள் ரொம்ப சிறப்பான முறையில் அமைந்திருக்கு. அதனால தான் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆண்டுடைய கடைசி நாட்கள் இப்படி இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ எப்படி இருக்கோ அதை நீங்கள் தெரிந்து அதற்கேற்ப நடந்துக்கிறது தான் உங்களுடைய வேலை. ஸோ அதை வந்து இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்லிடுறேன். ஸோ எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து புதிய வருடத்தை வரவேறுங்க. புதிய வருடம் உங்களுக்கு செம்மையாக இருக்க வருடத்துடைய கடைசியாக இப்போ கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ மகர ராசிக்காரங்க உத்திராட 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயன்பெற முடியும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ பாருங்கள். முதல்ல உங்களுக்கு ஆண்டுடைய கடைசியாக கிரகநிலை எப்படி அமையும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். கிரகநிலை எப்படி அமையும் அப்படிங்கிறத விவரமாக தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன், கலஸ்தர ஸ்தானத்தில் குரு வக்ரத்தோடு, அஷ்டமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன். இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமையுது. ஆண்டுடைய கடைசி கடைசி என கிரகநிலைகள் 2025 ஆண்டில் இப்படி தான் அமைஞ்சிருக்கு. 1500 வருடங்களுக்கு பிறகு இந்த கிரக அமைப்புகள் அமைந்திருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கு என்ன பலன்கள் நீங்கள் பெறுவீங்களோ அது குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பலன்களை இப்போ உங்கள் ராசிக்கு சொல்ல போகிற என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
சொல்லாற்றலும் செயலாற்றலும் பெற்ற மகர ராசினருக்கு இந்த மாதம் கடைசியாக பணவரவு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்க போகுது. மெயினாக தடைப்பட்ட காரியங்கள் இனி உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். அதுக்குண்டான எல்லா சாத்தியக்கூறுமே கிரகநிலைகள் மூலம் தெரிய வருது. வீண் மனக்குழப்பங்கள் தோன்றினாலும் முடிவில் தெளிவு உங்களுக்கு உண்டாகும். இந்த டைம் தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப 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 நல்லது. சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபட வேண்டியது ரொம்ப முக்கியம். மெயினாக தேவையான உதவிகள் தாமதமாக கிடைக்கும். அதனால் உதவிகள் பெறுவதற்கு வெயிட் பண்ணணும் என்பது உங்கள் ராசிக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. வீண் கனவுகள் தோன்றும், அதை தயவு செய்து வளர்த்து கொள்ள வேண்டாம். திடீர் கோபம் தோன்றும், அதையும் குறைத்துக்குங்க. மிகவும் கவனமாக பேசுவது, மிகவும் கோபப்படாமல் இருக்கிறது நன்மை தரும். ஸோ அதை ரெண்டையுமே வேத வாக்காக ஆண்டுடைய கடைசி நாட்கள் நீங்கள் வைத்து செயல்படணும். அதுக்கப்புறமா நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் ஏகப்பட்டது ஆண்டுடைய கடைசியாக அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களோட பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. தொழிலில் கூட முன்னேற்ற தொடர்பான கவலை ஏற்பட்டு நீங்கும். தொழில் பொறுத்த வரைக்கும் ஜாக்கிரதையாக முடிவெடுக்க வேண்டியது அவசியம். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பேர் ஆபத்தில் போய் முடியும். அதனால் ஜாக்கிரதையாக இருக்கிறது அவசியம். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஒரு சின்ன விஷயத்திற்காக கூட அலைய வேண்டியது இந்த ஆண்டுடைய கடைசியாக இருக்கும். பணி சும காரணமாக திடீரென உங்களுக்கு கோபம் உண்டாகலாம். அதனால் இந்த டைம் அந்த மாதிரி கோபம் ஏற்படாமல் கவனமாக செயல்படுவது நல்லது. அப்போதான் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். இல்லைனா உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பணம் கிடைக்காம போகலாம். ஸோ திடீர் கோபம் உண்டாகிறத குறைத்து கவனமாக செயல்படுவது உங்கள் ராசினருக்கு நல்லது என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு சரியாகும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேற்றுமை ஏற்படலாம், அதுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் செயல்களை குடும்பத்தில் உள்ளவர்கள் குற்றம் சொல்லலாம். எனவே வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் கண்டும் காணாமல் செல்வது இந்த டைம் நன்மை தரும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலனில் இன்ட்ரெஸ்ட் காட்டி அவங்களுக்காக நிறைய சேமிக்குங்க. இப்போ நீங்கள் சேமிக்கிறது புதிய வருடத்தில் உங்களுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆண்டுடைய கடைசி நாட்கள் நீங்கள் சேமிக்க தொடங்குனீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்கிறதுனால தான் எதிர்கால நலனுக்காக சேமிங்க என்பதை உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். அப்புறம் பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிங்க.
மற்றவர்கள் பிரச்சனைகள் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. மெயினாக நீங்களும் கோபத்தை தவிர்ப்பது குடும்ப ரீதியாக நன்மை தரும். இல்லைனா கோபத்தால் உங்கள் குடும்பத்தில் ப்ராப்ளம் ஏற்படும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஆண்டுடைய கடைசியாக வீண் ஆசைகள் மனதில் தோன்றும். அது தோன்றுவதற்கேற்ப செயல்பட்டிங்கன்னா அதில் நஷ்டம் உங்களுக்கு தான். அதனால் ஆசைகளை கட்டுப்பாட்டோடு இருப்பது நல்லது. எந்த ஒரு செயலையுமே யோசித்து செய்வது நல்லது. வீண் விவகாரங்களில் கூட தலையிடாமல் இருப்பது நன்மை தரும். அதனால் வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருக்க பாருங்க. அதுக்கப்புறமேட்டு அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு காரியங்களில் திடீர் தடை ஏற்படும். ஸோ இந்த தடைகளை சமாளிக்க திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். அதனால் திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப முக்கியம். சக மனிதர்களை அனுசரித்து செல்வது ஆண்டுடைய கடைசியாக அரசியல் வாழ்க்கைக்கு நல்லது. எதிர்பாராத அலைச்சல் ஏற்படாமல் இருக்க அது ஒன்று தான் உங்களுக்கான வழி. அப்புறம் மாணவர்களுக்கு நிதானத்தை கடைபிடிப்பது வெற்றிக்கு உதவும். பாடங்களை கூடுதல் கவனத்தோடு படிப்பது நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு தான் கஷ்டம். திரும்ப திரும்ப சொல்கிற பாடங்களை கூடுதல் கவனத்தோடு படிங்க, இல்லைனா பின்னாடி ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி தான் ஆண்டுடைய கடைசி நாட்கள் உங்களுக்கு இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்பவும் சில விஷயங்கள் இருக்குது, அதையும் சொல்கிறேன். என்னங்கிறத மகர ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் உத்திராட 2, 3, 4 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டுடைய கடைசி நாட்கள் திருமணத்திற்கு வரன் தேடுபவர்களாக இருந்தீங்கன்னா வரக்கூடிய வரன்களை நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வரணும். எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வரக்கூடாது. தொழிலதிபர்கள் வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெற வாய்ப்பு இருக்குது. லாபம் உங்களுக்கு பெருகும். வியாபாரிகள் கூட போட்டியின்றி வியாபாரம் செய்து லாபத்தை பெற முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ உத்திராடத்தில் பிறந்த மகர ராசிக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறணும் என்பது குறிப்பிடப்படுது. நெக்ஸ்ட் திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு ஆண்டுடைய கடைசி நாட்கள் பிரிந்து சென்ற தம்பதியினர் ஒன்று சேர வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை கடைபிடித்தீங்கன்னா உறவுல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் குடும்ப தேவைகளை பூர்த்தி செல்லக்கூடிய வகையில் வருவாய் இந்த ஆண்டுடைய கடைசியாக உங்களுக்கு உண்டு. மருத்துவ தொழில் புரியவர்களுக்கு கூட அதிக வருவாய் வரக்கூடியதாக இந்த ஆண்டுடைய கடைசி நாட்கள் இருக்கும். சோதனைகளை வெற்றியாக மாற்றக்கூடிய திறன் உங்கள்கிட்ட இருக்க, அந்த திறனை பயன்படுத்தி வெற்றியாக்குங்க. இது திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
இதில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டுடைய கடைசியாக காரியங்கள் அனைத்துமே கைகூட போகுது. உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களை கவரும். உல்லாச பயணங்களில் நாட்டம் செல்லும். மன அழுத்தம் பெற தியானம் செய்யணும். அதாவது மனதை கண்ட்ரோல் பண்ண தியானம் செய்யணும். படிப்பில் நாட்டம் கூடும். பெற்றோர்கள் பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட பணம் வரும். செலவுகளும் அலைச்சலும் கூடும். ஆனால் பண வரவு இருக்குது. அவிட்டமில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இதுதான் ஆண்டுடைய கடைசியாக பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. 2025 ஆண்டுடைய கடைசி நாட்கள் மகர ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இப்படி தான் இருக்க போகுது. இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரமாக ஆண்டுடைய கடைசியாக வரக்கூடிய சனிக்கிழமையில சனி பகவான் விநாயகரை வழிபாடு செய்தீங்கன்னா புதிய வருடம் பிறக்கும்போது எல்லா காரியங்களும் நன்றாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கஷ்டங்கள் தீரும், குடும்பத்தில் அமைதி உண்டாகும். அதுக்காக இந்த ஒரு பரிகாரத்தை ஆண்டுடைய கடைசி சனிக்கிழமை மகர ராசிக்காரங்க செய்திடுங்க. அப்புறம் சந்திராஷ்டம தினம் ஆண்டுடைய கடைசியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதுவும் கிடையாது. அதிர்ஷ்ட தினம் வந்து கடைசியாக ஆண்டில் வந்து 31ஆம் தேதி டிசம்பரில் இருக்குது. ஆக மொத்தம் உங்களுக்கான பலன்கள் இதுதான். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்து பயன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களும் பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன் பெறலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.